உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் அத்துணை தமிழ் சொந்தங்களுக்கும் எனது முதற்கண் அன்பு வணக்கம். திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை தொகுதி வத்தலகுண்டு ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட எஸ் தும்மலப்பட்டி என்னும் கிராமத்தில் பழமை வாய்ந்த பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் நடந்த திருவிழாவின் போது இரு தரப்புக்கு இடையே மோதல் ஏற்பட்டது. இந்த மோதலின் முடிவில் ஒரு தரப்பை சார்ந்த 7 நபர்கள் மீது பொய் PCR வழக்கு பதிவு செய்யப்பட்டதை கண்டித்து வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் மாநில அமைப்பு செயலாளர் அண்ணன் பந்தல்ராஜா அவர்களும், வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் மாநில தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் மற்றும் திண்டுக்கல் மாவட்ட பொறுப்பாளராக இருக்கக்கூடிய PSA Madhavan பிள்ளை அவர்களும், தேனி மாவட்ட பொறுப்பாளர் முருகன் ஆகிய நிர்வாகிகள் கலந்து கொண்டு எஸ் தும்மலப்பட்டி ஊர் பொதுமக்களை சந்தித்தும் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை சந்தித்தும் நலம் விசாரித்தனர். இதில் பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் அண்ணா மாநில தலைவர் அண்ணா சரவணன் அவர்களது தலைமையில் உறுதுணையாக கடைசி வரை நிற்கும் என்றும், சட்ட ரீதியாகவும் அடுத்த கட்ட போராட்டங்களை முன்னிறுத்தி செல்வது குறித்தும் பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டது. இதில் வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் மாநில அமைப்பு செயலாளர் பந்தல்ராஜா அவர்கள் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து ஆறுதல் கூறினார்.